தினமும் தூங்கி எந்திரிக்கும் போது என்னதான் லக்ஸரியான Mattress யூஸ் பண்ணாலும் ப்ராப்பரான தூக்கம் இல்லை, பேக் பெயின் வருது, நெக் பெயின் வருது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக தான்.
உலகத்திலேயே யாருமே இலவம் பஞ்சு மெத்தையில வந்து முட்டையை வச்சு படுத்து காமிக்க மாட்டாங்க. ரைட்டுங்களா? இங்கே பாருங்க, முட்டையை வைக்கிறேன்.
ஓகே.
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 இங்க பாருங்க.
வெறும் 1600 ரூபாய்க்கு இலவம் பஞ்சு மெத்த தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ டெலிவரி. இதோட குவாலிட்டியை பாருங்க. இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்க பிரெக்னன்சி பில்லோ, அதுவும் இலவம் பஞ்சு பில்லோ வெறும் 2000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
இந்த தலகாணி வந்து பார்த்தோம்னா வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நாம வந்து ஹோல்சேலுங்கிறதுனால 5 தலகாணி மேக்சிமம் ஆர்டர் பண்ணுங்க.
வெறும் 13,800 ரூபாய்க்கு கிங் சைஸ் இலவ மஞ்சு மெத்தை ஒன்று, நாலு தலையணை, பெட் கவர் ஒன்று, விரிப்பு ஒன்று, நாலு தலையணை கவரோட நம்ம தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோங்க. 5 இயர்ஸ் Replacement வாரண்டியோடையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சில கஸ்டமர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடி அது மாதிரி எல்லாம் அவங்க கஸ்டமைஸ் சைஸுக்கு தகுந்த மாதிரி கட்டில் செஞ்சுருப்பாங்க. அவங்க கேட்குற மாதிரியும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இலவ மஞ்சு மெத்தைகளை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க.